ஏ தண்ணி தொட்டி தேடி வந்து கண்ணு குட்டினா, ஏ தண்ணி தொட்டி தேடி வந்து கண்ணு குட்டினா. வா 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 சின்ன லட்சுமியே, வா வா, நான் உனக்கு அக்கால காட்டி தாரேன். உன்னைய அவ பார்த்தானா ரொம்ப சந்தோஷப்படுவா. நீங்க ரெண்டு பேரும் சண்டையே இல்லாம இருக்கணும். என்ன?
என்னே முத்துப்பாண்டியனே, என்னண்ணே மாலையும் கழுத்துமா வந்து நின்னுன்னு இருக்க? மாடு வேற புடிச்சாந்துக்கிற, காசு விளையாடுது போலயே. என்ன இது, மாட்டுக்கும் மாலை போட்டுக்கிறாங்க, இவங்களுக்கும் மாலை போட்டுக்கிறாங்க. ஐயோ, ஒருவேளை லட்சுமி நமக்கு தெரியாம வீடு கீடு கட்டிட்டாலோ, வாடகை விட்டுருவாளோ. நம்ம தான் இந்த ஊர்ல வாடகைலாம் விட்டு சம்பாரிச்சுன்னு இருக்கோம், நமக்கு போட்டியா இவங்க வந்துட்டாங்களோ. காசு நல்லா விளையாடுது போல, ஃபாரின் காசு. அவங்க பிள்ளை ஃபாரின்ல இருந்து அனுப்புறான், அதான் வீடு கட்டியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். என்ன முத்துப்பாண்டியனே, என்னண்ணே மாட்டுக்கும் மாலை போட்டுக்கிறீங்க, உங்களுக்கும் மாலை போட்டிருக்கீங்க? ஏதாவது ஜல்லிக்கட்டுல ஏதாவது ஜெயிச்சிட்டீங்களா? மாடு ஏதோ இலவசமா கொடுத்துட்டாங்களா என்ன?
யாரு சின்ன பொண்ணா? சின்ன பொண்ணு, அண்ணனுக்கு பணம் கஷ்டமா இருக்குமா? உன் தோழி தானம்மா வசந்தி, அவ கிட்ட சொல்லி எனக்கு கொஞ்சம் காசு கொடுக்க வேண்டியது இருக்குது, அதை மட்டும் வாங்கி கொடுத்துடுமா. நானும் கேட்டு கேட்டு போராடிட்டேன், என்னால வாங்கவே முடியல.
என்ன ஏனே காலையிலே போட்டுட்டியா? நான் என்னத்த கேக்குறேன், நீ என்னென்ன சொல்லின்னு இருக்க?
என்ன நாலு முடியும் ஊரு ஃபுல்லாக வட்டிக்கு தான் விட்டுருக்கேன்னு பார்த்தா வட்டிக்கு வாங்குற போலியா. ஈரு அண்ணன் என்ன கதை சொல்றாருன்னு கேட்போம்.
அம்மா, பக்கத்து பக்கத்து ஊர்லாம் பறவை காய்ச்சல் பரவி கிடக்காமே. இந்த வசந்தி புள்ளதாம்மா என்கிட்ட சொல்லுச்சு, உன் கோழியெல்லாம் அநியாயமா கொத்து கொத்தா செத்து மடிஞ்சிருனே, என்கிட்ட கொடுனே நான் வித்து கொடுக்குறேன்னு சொல்லுச்சு. ஆனா இன்னும் காசு திருப்பி கொடுத்த பாடு இல்லை. நீ போய் வித்தாலும் 20 ரூபா 30 ரூபாய்க்கு தான் எடுப்பானுவ, என்கிட்ட கொடுனே 50 ரூபாய்க்கு வித்து கொடுக்குறேன்னு சொல்லி வாங்கிச்சு. நானும் நம்பி கொடுத்தேன். அப்பப்ப கேட்கறப்பெல்லாம் 5 10 கொடுத்தாவது கழிக்கும்னு பார்த்தா கொடுக்கவே மாட்டுதுமா. நீ கொஞ்சம் சொல்ல.
அட பாவி மனுஷன், காலையிலே நல்லா குடி போதையில இருந்தாலும் எவ்வளவு தெளிவா பேரா விவரமா எல்லாத்தையும் சொல்லுறான். இவ்வளவு கிட்ட போய் சொல்லி வைக்கிறானே, இந்த மாதிரி ஒண்ணு யார் யார்கிட்ட சொல்லி வச்சுக்கிறானோ அந்த மனுஷனுக்கு தெரிஞ்சு அவ்வளவுதான், ஏன்னா வீட்டை விட்டே துரத்திடுவானே. இவ்வளவு வேற டமால் அடிப்பாளு இவ்வளவு பங்குக்கு, இவ்வளவு வேற சமாளிக்கணுமா?
என்ன என்ன நீங்க பேசுறீங்க? நம்ம வசந்தினே, உங்களை நம்பி நான் வாங்குச்சு. அதுவும் நீங்களே சொல்றீங்க பறவை காய்ச்சல் அவ வித்து தர லாபத்துக்கு. அப்புறம் ஒண்ணுமே தெரியாம நான் வாங்கியிருப்பா. நாளை பின்ன மூஞ்செல்லாம் பார்க்கணும், பழகணும். இப்படி போய் நாலஞ்சு பேர்கிட்ட சொல்லலாமாண்ணா நீங்க? அவ தந்துருவானே. அட்டி பாவி.
அடிப்பாவி.
வசந்தி அக்கா, அவரே பாவம்க்கா, கள்ளங்கபடம் இல்லாத நல்ல மனுஷன். ஏமாத்தி போடாது இவங்க, இவங்களையும் கொடுத்துடுங்க. இவரையுமா? எத்தனை பேர் ஏமாத்தத்தை நீ பார்த்த? குடு குடு. ஏக்கா என்ன சொல்லுறீவ? என்ன கொடுக்க சொல்றீவ? எனக்கு ஒண்ணும் வேலவே இல்லக்கா. ஞாயிற்றுக்கிழமை சிக்கன் பிரியாணி கிரேவி 65லாம் நல்லா செஞ்சு தின்னல்ல மணக்க மணக்க ருசிக்க. அதெல்லாம் ஏது? இவர் கோழி தான். நல்லா மூக்க பிடிக்க தின்னுபிட்டு சரியில்லைன்னு மாடியில பிறந்து கிடந்தாளுவ பொண்டாட்டியும் புருஷனும் வந்து எனக்கு அட்வைஸ் பண்றா. மொத்தம் 6 கோழி 1500 ரூபா கொடுத்துரு. என்ன ஏக்கா என்ன சொல்றீவ? ரெண்டு நாட்டு கோழி 1500 ரூபாவா? ஏக்கா இதெல்லாம் ரொம்ப ஓவர். எல்லாத்தையும் நீங்க வாங்கி தின்னுபிட்டு என்கிட்ட வந்து காசு கேட்டா நான் எங்க போறது? அது மட்டும் இல்லாம அவர்கிட்ட 50 ரூபான்னு தானே சொல்லியிருக்கீவ. கோழிக்காரே அவரு, நீங்க என்னக்கா ஒரு வேளை விற்கிறீங்க? ஆமாமா ஆமா, ரெண்டு நாட்டு கோழிக்கு 1500 ரூபா கேக்குறாங்க. கேட்டா மட்டும் அப்படியே நீ தூக்கி குடுத்துருவா பாத்துக்கோ. செல்வா என்கிட்ட இருந்து 6 நாட்டுக்கோழி வாங்கிட்டு போனான், அதுக்கு தான் நான் பணம் கேக்குறேன். நான் ஒன்றும் எனக்காக கேட்கல. அக்கா என்ன சொல்றீங்க? 6 நாட்டுக்கோழி வாங்கினானா? அந்த ஆளு என்கிட்ட ரெண்டே ரெண்டு தாங்க கொடுத்தான். கடவுளே, என்னதான் பண்றதோ அந்த ஆளு. ஓ அப்படியா? அப்ப சரி, நீ 500 ரூபாய் மட்டும் கொடு, நான் 1000 ரூபாய் அந்த வீட்டுல வாங்கிக்கிறேன். என்னக்கா சொல்றீவ? அந்த வீடா? எந்த வீடு? சின்ன பொண்ணு, அவரு ஏதாவது ஆபீஸ்ல யாராவது கேட்டிருப்பாவ, அதனால வாங்கின்னு போயிருப்பாரு. நீங்களா ஏதாவது ஒண்ணு நினைச்சுன்னு சிரிக்காதீங்க என்ன?
ஆனா சும்மா சொல்லக்கூடாது உமா, கீதானா கீதா தான். அந்த கருங்கோழி நாளுத்தையும் மடியிலேருந்து இறக்கி விடலையே, அப்படி கொஞ்சம் இருந்தா நான் அப்பவே நினைச்சேன்.
சின்ன பொண்ணு, ஏன் சின்ன பொண்ணு நீ வேற? அதான் நம்ம ஊருக்கே தெரியுமே செல்வாவையும் கீதாவையும் பத்தி. இதெல்லாம் என்ன இருக்கு? ஐயோ அக்கா, என்னக்கா சொல்றீங்க? சொல்ல வரத்த கொஞ்சம் தெளிவா சொல்லுங்கக்கா, எனக்கு இதயமே நின்றும் போல. அடே ஆமா உமா, நான் கறி குழம்பு வச்சா கூட செல்வா கீத்துக்கு கொஞ்சம் கொடுங்க அப்படின்னு சொல்லி கிண்ணத்துல கேட்டு வாங்கிட்டு போய் கொடுத்துட்டு வருவான். அப்புறம் தான் அவனே சாப்பிடுவான். அதே மாதிரி கீதாவும் அவங்க வீட்டுல ஏதாவது செஞ்சா செல்வாக்கு எடுத்துட்டு வந்து கொடுப்பா. அப்படி ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் ரெண்டு பேரும்.
நம்ம பாட்டு பேசிட்டு அப்படின்னு நின்னுட்டு பாரு. அண்ணன் ஏதோ வேலையா போறாரு போல. வாங்க நம்ம போவோம்.
நல்லா என்னை பத்தி சொல்லக்குள்ள மட்டும் கேட்டல, அண்ணன் உன்னை பத்தி ஏதோ சொல்ல வராரு, என்னன்னு கேட்டு போவோமே. முத்துப்பாண்டினே, என்னன்னே சொல்லுங்க.
அம்மா சின்ன பொண்ணு, என்ன உன் அண்ணனா நினைச்சுக்கம்மா. உன் மாமியாரு உன்னை பத்தி சொல்லி அப்படி கவலைப்படுறாங்கம்மா. பெரியவங்களை கொஞ்சம் அனுசரிச்சு மதிச்சு நடமா.
சின்ன பொண்ணு, அண்ணன் பாட்டில் வாங்க கியூல நிப்பார் தெரியுமா? அப்ப மட்டும்தான் போதை இல்லாம இருப்பாரு. மீதி எல்லா நேரமும் போதையா தான் இருப்பாரு. அந்த நேரத்துல கூட உங்க மாமியார் சொல்லியிருக்கு பாரு. அப்ப எத்தனை பேர்கிட்ட சொல்லியிருக்கோம்.
ஏய், இருக்கு அந்த பரட்டைக்கு. இன்னைக்கு அதான் நானான்னு பாத்துறேன்.
என்ன, நான் தான் உமானே.
ஆ தெரியுது தெரியுமா, நல்லா தெரியுது. நீ தானே உமா?
என்ன என்ன மட்டும் கரெக்டா ஞாபகம் வச்சிருக்கீங்கண்ணே, எப்படி நான் கண்டுபிடிச்சீங்க? என் மேல அவ்வளவு பாசமா?
அது ஒண்ணும் இல்லம்மா, வர வழியில தான் செல்வாவை பார்த்தேன். யாரோ ஒரு பொம்பளைய பின்னாடி உட்கார வச்சு கூட்டுன்னு போறான். அப்பதான் நினைச்சு போட்டேன், அது நீயா இருக்காது, இதுதான் நீயா இருக்கணும்.
என்ன என்னண்ணே சொல்றீவ?
ஏம்மா, நானே ஒரு முக்கியமான சோழியா போயினுக்கிறேம்மா. எல்லாரும் நாத்திரிக்கு வீட்டுக்கு வந்துடணும். என்ன தட்டப்புட்டெல்லாம் விருந்து ஏற்பாடு பண்ணிக்கிறேன், மறக்காம வந்துடுங்கம்மா.
அட கடவுளே, என்ன இது விருந்தெல்லாம் போடுறாங்களா? இவர் பையனுக்கு கல்யாணமா இருக்குமோ? ஒருவேளை நிச்சயதாம்பலம் மாத்துறாங்களோ? போச்சு போச்சு, எல்லாம் போச்சு. அவன் பையன் தான் ஏதோ பொண்ணை ஈத்துன்னு வந்துட்டான் போல, அதான் தடபடலா விருந்தெல்லாம் வைக்கிறேன்னு சொல்றாங்க. போச்சு போச்சு, எல்லாம் போச்சு. இந்த படுபாவி பையன் என் பிளானையே கெடுத்து புட்டான். இந்த தெருவுல நிறைய பொண்ணுங்க இருக்காங்க, அந்த தெருவுல நிறைய பசங்க இருக்காங்க. ரெண்டு பேரையும் மாத்தி மாத்தி கல்யாணம் பண்ண வச்சு கோடி கணக்குல சம்பாரிச்சு இன்னும் ஒரு நாலஞ்சு வீடு கட்டி போடலான்னு பார்த்தேன். ஐயோ, இவனெல்லாம் நான் என்ன பண்றது? இப்படி ஆளாளுக்கு ஈத்துன்னு ஓடியாந்தா என்ன மாதிரி ஆள்லாம் என்ன பண்ணுவாங்க? ஐயோ அம்மா, நெஞ்செல்லாம் படபடன்னு வருது. நெஞ்சு வலிக்கே மூச்சு விட முடியலையே. இந்த ஆள் என்னதான் பண்றேனோ, என்ன சாவடிச்சிருவான் போலயே. ஏ இழுவ, என்னாச்சு? ஏ அக்கா, என் வாழ்க்கையே இப்படி போராட்டமா ஆகி போச்சேக்கா. இந்த ஆளுகிட்ட போய் போராடி போராடி நான் போய் சேர்ந்துருவேன் போல. நெஞ்சே வலிக்கிறாப்புல இருக்குக்கா. ஒருவேளை நான் செத்து கித்து போயிட்டேனா என் புள்ளைய பார்த்து போவலா? என்னது, இவ புள்ளைய பார்த்துக்கணுமா? இவ புள்ளைய? நானே ஒத்த பிள்ளை கருவாப்புல குத்தாட்டம் ஒன்று வச்சுக்கிறேன். இன்னொரு பிள்ளைய பத்தி எனக்கு தெரியாது. காசு பணம் ஆகிப்படும் தான் நானே ஒத்த புள்ளையோட நிப்பாட்டி போட்டேன். இவ புள்ளைய வேற பார்த்துக்கணுமா?
ஏ உமா, நீ வேற. காலையிலே அந்த அண்ணன் போதையை போட்டு பேசின்னு கிடக்குறாவ. சின்ன பொண்ணு யாருன்னு ஆள்முடி யாருன்னு தெரியாம மாத்தி மாத்தி பேசிட்டு போறவ. செல்வான ஒன்றும் அப்படி கிடையாது. நீ ஏன் எதாவது நினச்சிக்காத.
ஏ சின்ன பொண்ணு, நீ சும்மா கடை. எப்ப எது சொன்னாலும் நீ நம்புறதே கிடையாது. இன்னைக்கு நான் ஒரு ஃபோன் பண்றேன், அதுக்கப்புறம் நீயே சொல்லுவ பாரு. ஏ இழுவ, ஸ்பீக்கர்ல போடு, கொஞ்ச நேரம் சிரிச்சுன்னு கிடப்போம். எக்கா.
ஹலோ ஹலோ உமா, என்ன உமா சொல்லு.
ஏ இழுவ, தெரியாத மாதிரியே கேளு, தெரிஞ்ச மாதிரி காட்டிக்காது என்ன? அட நீங்க வேற ஏன்க்கா, போற போக பார்த்தா அவன் நான் யாருன்னு கேட்பான் போல. என்னையே தெரியாதுன்னு சொன்னாலும் சொல்லுவான். ஏய் ஏ தொப்பி தலையா, வானல் மண்டையா, பன்னி வாயா, எங்க இருக்க?
ஆபீஸ்க்கு போயின்னு இருக்கேன்னு தெரியும்ல, சும்மா என்ன எங்க போயின்னு இருக்க, அது பண்ணின்னு இருக்க, இது பண்ணி இருக்கேன்னு வண்டி ஓட்டுறேன்னு தெரியாது. வை உமா சும்மா.
என்னது ஆபீஸ்க்கு போய் நிக்கிறியா? காலையில 8 மணிக்கு சோறு கூட தின்னாம கிளம்பி ஓடனே. ஆபீஸ்ல மீட்டிங் இருக்கு, சார் திட்டுவாரு, அது இது என்னென்னலாம் சொல்லிட்டு ஓடனே. ஒண்ணுமா ஆபீஸுக்கு போய் நிக்கிற?
உமா, அது வந்து பெட்ரோல் இல்லாம நின்று போச்சு, அதான் பெட்ரோல்லாம் போட்டுன்னு போயின்னு இருக்கேன். என்ன இப்ப?
ஏய் ஏய் ஏய், உன் படத்தெல்லாம் என்கிட்ட காட்டாத, லீலா இருந்துடும். நீ யாரு, எவ்வளோ பெரிய ஆளு எல்லாம் எனக்கு தெரியும். பின்னாடி யாரை உட்கார வச்சு ஓட்டின்னு போற?
உமா, அது ஒன்றும் இல்லை உமா. ஒரு அம்மா வந்து லிஃப்ட் கேட்டாங்க, அதான் சரி கொண்டு போய் விடலாமேன்னு சொல்லி போயிட்டு இருக்கோம்மா. வேற ஒன்றும் இல்லை உமா.
ஒரு அம்மாவா? யாரு? உங்க அம்மாவா, எங்க அம்மாவா, இல்ல மஞ்சுக்கா அம்மாவா? ஆ?
அது ஒன்றும் இல்லைம்மா, மஞ்சுக்கு ஒரே இருமலா இருக்கா, அதான் தேன் குடிச்சா சரியாயிடும்னு சொல்லி யாரோ சொன்னாங்கன்னு சொன்னா. அதான்மா நல்ல தேனா தேடி கண்டுபிடிச்சி வாங்கி கொடுக்கலான்னு சொல்லி கூட்டிட்டு போறேன். அதுவும் அவ தேடி பார்த்தாலாம் கிடைக்கலையா. சரி குழந்தைக்கு தானே, நம்மளால முடிஞ்ச உதவி நம்ம பண்ணுவோம். என்ன உமா, வேற ஒன்றும் இல்லை உமா.
<laughs> ஓ, நம்ம புள்ளைக்கு காய்ச்சலா கிடக்கு, கூட வாயா ஊசி போடனா வர உனக்கு நேரம் இல்லை. ஆபீஸ் மீட்டிங் அது இது விட்டு கடாச்சிட்டு போயினே இருப்ப. அவளுக்கு ஒன்னேனா ஓடுறியா? வண்டியை நிறுத்துறா முத, வண்டியை நிறுத்துன்னு சொன்னேன்.
அம்மா, குழந்தைக்காக தானே உமா சொல்றேன். இவ்வளவு தூரம் வந்துட்டு இன்னும் கொஞ்ச நேரம் தான்மா, வீட்டுக்கு சீக்கிரம் வந்துருவேன்.
சரி, நீ வண்டியை நிறுத்த தேவையில்ல. வண்டியில இருந்து போகக்குள்ளேயே அவளை கழுத்தை பிடிச்சி கீழே தள்ளு. தள்ளி விட்டு வண்டி நிக்காம வீட்டுக்கு தான் போய் நிக்கணும். உள்ள போய் கதவை சாத்தி கம்முன்னு உட்காந்துன்னு இருக்க கப்பு சிப்புன்னு பாய் மேல விரல வச்சு. இல்ல வந்து அம்மிக்கல் எடுத்து தலையை போட்டு கொன்னுடுவேன்.
உமா, என்ன உமா பேசுற? நடு ரோட்ல அவளை விட்டு நான் எப்படி போவேன்?
ஏன், அவ என்ன பால் குடிக்கிற புள்ளையா? அவளை இறக்கி விட மனசுல என்ன விட்டுரு. நான் எங்க வீட்டை பார்த்து போயினே இருக்கேன். எனக்கு போட்டாங்கல்ல 50 பவுனு, அதை இப்பவே எடுத்து வை, நான் எங்க அம்மா வீட்டுக்கு போறேன்.
உமா, என்ன போ உனக்கு? வீட்டுக்கு போனா அவ்வளவுதானே, பைய போறேன். ச்சே, ஒரு தொல்லையார், ஒரு நிம்மதி இல்ல.
நிம்மதி தானே, நீ வீட்டுக்கு போ, நான் வாரேன். வளர்ந்து கெட்ட மாடு ஒரு நாள் இந்த கிச்சனுக்குள்ள வந்தாமா இருக்கிற இடத்தெல்லாம் மாத்தி வச்சுட்டு கிச்சனையே தலைகீழ ஆக்கி வச்சுட்டு போயிட்டா. ரசம் வச்சா ரசம், அதை தின்னுட்டு 2 நாள் பேதி. ரசத்துல எவ்வளாச்சும் மிளகாத்தூள் போட்டு வைப்பாங்களா? அவ வச்சா ரசம் தூக்கி எங்க வச்சுட்டு போய்க்கிறா பாரு அவ வசரத்துக்கு. சே, காலையில போனாயம்மா கோழிக்கு ஒரு நேரத்துக்கு தின்னுட்டு இன்னும் ஆளை காணோம். புள்ள கடக்கே போட்டு போனோமே, என்ன பண்ணுது, தின்னுச்சா தூங்குச்சா, ஒரு கவலை கிடையாது. புருஷன் வேலைக்கு போனா என்ன, தின்னா என்ன, அதான் வீட்டில் ஒரு ஆக்கி கொட்டுற வேலைக்காரி நகுறேன்ல, ஆக்கி வச்சா மட்டும் வந்து தின்னுட்டு லாண்டுன்னு தூங்குவா. அதை விட்டா ஊர் ஊரா தெரு தெருவா பொறுக்கின்னு திரிவா. இதுக்கெல்லாம் ஒரு விடிவு காலம் எப்பதான் வந்து தொலையுமோ? எம்மா கழுத்து வலிக்கி சுளுக்கிக்கிச்சே. டேய் வர்கீஸு, எம்மா அசிக்க கூட முடியலையே டேய்.
என்னம்மா ஆச்சு? ஏம்மா கத்துன? அம்மா என்னாச்சுமா?
ஐயோ எம்மா வர்கீஸு, மிளகாத்தூளை அந்த பாவி படுபாவி தூக்கி மேலே வச்சுட்டு போயிட்டாடா. அதை எடுக்கலான்னு இப்படி வசந்தனா அப்படியே கழுத்து பிடிச்சிக்கிச்சு, அப்படியே அசைக்கவே முடியல, ஒரே வலியா வலிக்கி.
சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு எங்கதான் போய் தொலைஞ்சாலோ? ஏன் சின்ன பொண்ணு? அம்மா, நீ ஏமா இந்த வேலையெல்லாம் செய்யற? சின்ன பொண்ணு எல்லாம் வேலையும் செஞ்சுப்பாம்மா, நீ கம்முன்னு வந்து ரெஸ்ட் எடுமா.
சும்மா வெறுப்பேத்தின்னு இருக்காத வர்கீஸு, அப்புறம் ஏதாச்சும் சொல்லிட்டு போறேன்.
ஏமா என்னாச்சு? அவ ஏதாவது சொன்னாலா என்ன?
இத பாரு வர்கீஸு, உனக்கு என் மேல கோவம் வந்தா நீ என்னை ஏசு, என்ன வேணா சொல்லு, நான் புள்ள தானே வாங்கிட்டு போறேன். அவ வருவா, வந்து சம்பாரிச்சு கொடுப்பா, சமையல் செஞ்சு கொடுப்பா, இதெல்லாம் நீ சொல்லாதப்பா. அதெல்லாம் நான் எதிர்பார்த்தேன்னு வச்சுக்கேன் மக்கி மண்ணோட மண்ணா போயிடுவேன். அவ சமைக்க போட மாட்டா.
இப்ப பாரு வர்கீஸு, நீ இங்கனையே வீட்டுக்குள்ளேயே நின்னு சின்ன பொண்ணு சின்ன பொண்ணுன்னாலும் அவ வர மாட்டா. ஒரு ஆட்டோவை வாடகை எடுத்துன்னு மைக் செட்டெல்லாம் மாத்தின்னு சின்ன பொண்ணு சின்ன பொண்ணுன்னு கத்தி நாலஞ்சு ஊரு நாலஞ்சு ஏரியா போய் சுத்திட்டு வா. ஏதாவது ஒரு தெருவில் இருப்பா. அப்படி வேணா உன் பொண்டாட்டியை கண்டுபிடிக்கலாம். நீ வீட்டுக்குள்ளெல்லாம் தேடி பார்த்தனா அவ ஆப்பட மாட்டா.
ஏன் சின்ன பொண்ணு எங்கதான் போவ? சின்ன பொண்ணு, வீட்டுல அம்மா ஒண்டியா எவ்வளவு வேலை தெரியுமா செய்யறாங்க? அவங்களுக்கே உடம்பு சரியில்லை. நீ ஏதாவது கூட மாட ஏதாவது ஒத்தாசையாவது செய்யலாம்ல சின்ன பொண்ணு. ஏங்க சும்மா இருங்க நீங்க. உங்களுக்கு என்னங்க தெரியும்? உங்க அம்மா என்ன நல்லா பண்றாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா?
ஐயோ வர்கீஸு, இவ எனக்கு எதுவுமே செய்ய வேணாப்பா. இவ பெத்த புள்ள பச்சை மண்ணு அது இருக்குது, அதையாவது பார்க்க வரால. காலைல அவிச்சு போட்ட இட்லியை தின்னுட்டு போட்டுச்சு இந்த மாடு. வறுத்து மதியம் 2 மணிக்கு சோறு தின்ன.
ஏங்க நீங்க சும்மா இருங்க. உங்க அம்மா போய் ஊர் உள்ள எல்லாத்தையும் பொல்லாத்தையும் சொல்லின்னு திரியிறாங்க. நான் என்ன அந்த மாதிரியா பண்ணின்னு இருக்கேன்? உங்க அம்மாவை கேளுங்க ஃபர்ஸ்ட். எதா இருந்தாலும் அப்படியே என்ன கேட்க வந்துருவீங்க.
ஆமா ஆமா, இவ அடிக்கிற கூத்ததான் இந்த ஊரே பாக்குதே. இதுல நான் வேற என்னத்த சொல்லணும்? அவங்களுக்கே எல்லாம் தெரியும். அவங்க தான் வந்து என்கிட்ட சொல்றாங்க, நான் சொல்லணுமாமா?
ஏங்க இங்க வாங்களேன். என்னங்க ஆச்சு உங்க அம்மாக்கு? சிவுத்த பார்த்தே பேசின்னு இருக்காவ. கண்ணு கிண்ணு ஏதாவது செத்து போச்சா? சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு, எங்க அம்மாக்கு கழுத்து சுளுக்கி போச்சு சின்ன பொண்ணு. நைட்டு சாப்பாடு நீ தான் பண்ணணும்னு சொல்லிட்டா.
ஆமா ஆமா, இவர் அப்படியே மிரட்டிட்டாரா, அவ அப்படியே அலறி அப்படியே திருந்திடுவா. ஆ ஆ வர்கீஸு வலிக்கே. ஐயோ அம்மா எனக்கு வலிக்கே. ஆ
ஐயோ அம்மா வலிக்கா, கொஞ்ச நேரம் பொறுத்துக்குமா, நான் எடுத்துருவோம்மா. அம்மா ஒரே நிமிஷமா வலிக்கும், அப்படிதாம்மா வலிக்கும், சீக்கிரமா சரியாயிடுமா. சின்ன பொண்ணு அப்படியே பெறாக்க பார்த்து நிக்காத சின்ன பொண்ணு. ஆம்புலன்ஸ்க்கு ஏதோ ஃபோன் பண்ணு. அப்படியே உள்ள போய் ரூம்ல பெட்டியில 10,000 ரூபாய் இருக்கும் பாரு, அது எடுத்துன்னு வா. என்னது 10,000மா? 10 பைசா செலவு இல்லாம இப்ப இந்த கிழவியை எப்படி சரி பண்றேன்னு மட்டும் பாருங்க. ஏங்க போன வாரம் ஆன்டிக்ல எனக்கு ஒரு நெக்லஸ் வாங்கி கொடுத்தீங்களீங்க, அது ஓல்டு ட்ரெண்ட் ஆயிடுச்சுங்க, எனக்கு பிடிக்கவே இல்லை. வாங்க போய் மாத்தியாருவோம். சின்ன பொண்ணு. ஏங்க பார்த்தீங்கல்ல, 10 பைசா செலவு இல்லாமல் எப்படி அவங்க அம்மா கழுத்தை சரி பண்ணேன்னு. எத்தே எப்போ பாரு நீங்கள் தான் தேனி ஏசுறீவ. உங்கள் மேலே எனக்கு எவ்வளோ பாசம் பார்த்தீங்களா? 10 நிமிஷத்தில் சரி பண்ணிட்டத்தே. பரவ என்னத்தே, நைட்டு சாப்பாடு நீங்களே செஞ்சிருங்க. ஏங்க சில்ல கொஞ்சம் பார்த்துக்குங்க இன்னைக்கு மட்டும். இந்த வீட்டில் வேற ஒரே புளி குழம்பு வாடியாக இருக்குது. நான் போய் லட்சுமி அக்கா வீட்டில் சாப்பிட்டுக்கிறேன் என்ன?
ஏ லட்சுமியா, லட்சுமி வெளிய வா. ஏ லட்சுமி வெளிய வாட்டி.
ஏ மனுஷா, என்ன இது வேஷம்? உன்னால சும்மா இருக்க காணல போல. ஏது மாலை உனக்கு? எப்ப பார்த்தாலும் லட்சுமி லட்சுமின்னு கத்திக்கினு. ஓ, பின்னாடி திரியறதான் வேலையா? வீட்ல வேற வேலையே இல்ல பாரு.
ஏ சும்மா கடை லட்சுமிய, இனிமே நீ ஏன் கூட சண்டை போட வேணாம். உனக்கு சண்டை போடுறதுக்கு நான் ஒரு தங்கச்சியை கூட்டி வந்துக்கிறேன். நீ போய் ஆரத்தி தட்டி எடுத்துன்னு வா போ.
யோ மனுஷா, உனக்கு ஓவர் ஆயி போச்சு. மரியாதையா வீட்டுக்குள்ள போய் படு சொல்லிவிட்டான். உனக்கு யார் முத மாலை போட்டது?
ஏ நான் சொன்னதை நீ ஃபர்ஸ்ட் செய்யடி. போய் ஆரத்தி தட்டு எடுத்துன்னு வா. உன் தங்கச்சிய கூட்டாந்துக்கிறேன்னு சொல்றல, ஆரத்தி எடுத்து அப்படி ஊத்திட்டு நீ உன் ஊர் பக்கம் போய் சேரு.
அட பாவி மனுஷா, என்னையா மாட்டெல்லாம் கல்யாணம் பண்ணி கூட்டாந்துக்கிறேன்ற? ஐயோ, இவனை வச்சு நான் என்ன பண்ணுவேனோ? இவ்வளோ நாள் குடிகாரனா தான் இருந்து தொல்லை கொடுக்குறான்னு பார்த்தா இப்ப பைத்தியக்காரனாவே ஆயிட்டியா?
வாய மூடுடி. அவ என் பொஞ்சாயி. அவளை பார்த்து ஏதாவது மாடு கீடுன்னா அப்படியே வாயில பல்லுல பேந்து போயிடும் பாத்துக்கோ. எப்படி என்ன ஒசரமா இருக்கா பாரு, வெட வெடன்னு சும்மா நமிக்கிற மாதிரி இருக்கா.
ஐயோ கடவுளே, இந்த மனுஷனை எப்படிதான் நான் சமாளிப்பணும்? ஏ பூமாரி, பூமாரி, ஒரு தவளை தண்ணி எடுத்துட்டு வந்து இந்த தலையில ஊத்துறீ, இந்த ஆள் தலையில. அப்பயா தெளிஞ்சு தொலைறான்னு பாப்போம்.
டே, இந்த அண்ணான வார்த்தையை மதிச்சு நீங்களாம் வந்து புட்டிவனா. இவாதாம்மா ஆரத்தி கூட எடுக்காம வெளியே நிக்க வச்சு பேசின்னு இருக்கா. என் பொஞ்சாயி பார்த்து சண்டை இவளுக்கு பொறாம பிடிக்கா, குள்ள கத்திரிக்கா.
அட பாவி மனுஷா, இதையா கல்யாணம் பண்ண? ஐயோ, இந்த ஆளை நம்பி பக்கத்து வீட்டுக்காரி குழம்பு கொடுக்குறான்னா அது கூட வேணாம், நான் விருந்துக்கு போறேன்டின்னு திமிரால பேசிட்டு வந்துட்டேன். இப்படி என் சோத்துல மண்ணள்ளி போட்டுட்டானே, இப்படி சோத்துக்கு என்ன பண்ணுவேன்?
ஏன் மக்கா, என் பொஞ்சாயி எப்படி இருக்கா? நில்லுனா நிப்பா, உக்காருனா உக்காருவா. மொத்தத்துல என்ன திட்ட மாட்டா. நான் என்ன சொன்னாலும் செய்வா. ஐயோ என் பொஞ்சாயி, ஏன் ஓடாதடி, ஓடாத, ஏன் ஓடாத.